thug life படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க கர்நாடகா கவர்மெண்ட். ரப்பர் பந்து படத்தை பாலிவுட்ல ரீமேக் செய்ய இருக்காங்களாம். அந்த படத்துல யார் தெரியுமா நடிக்கிறா? கானா பாடகர் பூவையார் இப்போ ஹீரோவா களமிறங்கிருக்காரு. வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்துல Kamal Haasan நடிச்சு முடிச்சிருக்க படம் தான் thug life. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் தான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துல சிம்பு, த்ரிஷா, அசோக் செல்வன், அபிராமி, ஐஸ்வர்யா லட்சுமின்னு இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. Kamal Haasan பேசின விஷயம்தான் இப்போ கர்நாடகாவில் பத்திக்கிட்டு எரியுது. thug life படத்தோட வெளியீட்டு விழால Kamal Haasan பேசின விஷயம் கர்நாடகா கவர்மெண்ட்டே இப்போ இந்த படத்தை பேன் பண்ணியிருக்காங்க. Kamal Haasan தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில Kamal Haasan பேசின இந்த விஷயத்தினால கன்னட அமைப்புகள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. அதனால thug life படத்துக்கு இருபத்தஞ்சு கோடி மேல இழப்பு ஏற்பட்டிருக்காம். கர்நாடகா கவர்மெண்ட் இவர் மன்னிப்பு கேட்காதனால இந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு தடை செஞ்சிருக்காங்களாம். இந்த நிலையில Kamal Haasan உக்கு நடிகர் சங்கம் ஆதரவு தெரிவிச்சிருக்கு. Kamal Haasan பேசின விஷயங்களை குறிப்பிட்டு ஒரு சிலர் தவறான அர்த்தங்களை புரிஞ்சுகிட்டு இருக்காங்க. கமலுக்கு எதிராக ஏற்படும் அவதூறுகளை நிறுத்த வேணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க நடிகர் சங்கம். அது மட்டும் இல்லாம Kamal Haasan மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னதுக்கு போல்டா ஒரு ஆன்சர் பண்ணியிருக்காரு. அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஜனநாயக நாடு, நான் சட்டம் அதுக்கப்புறம் நியாயத்தை நம்புறேன். கர்நாடகா, ஆந்திரா இல்ல கேரளா மீதான அன்பு உண்மையானது. நான் தவறா பேசியிருந்தா மன்னிப்பு கேட்பேன், இல்லைனா மாட்டேன்னு சொல்லியிருக்காரு நடிகர் Kamal Haasan. கடந்த வருஷம் வெளியாகி மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு பெற்ற படம் தான் லப்பர் பந்து. இந்த படத்துல அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், சுவாஷிகா, திவ்யதர்ஷினி, பாலசரவணன், காளி வெங்கட், சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தின்னு இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் போன வருஷம் வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இந்த படத்துல மாமனார் மருமகன்கிடையே ஈகோல கிரிக்கெட் போட்டி நடந்தா எப்படி இருக்கும்ன்றது தான் கதையே. இந்த படம் எல்லா தரப்பினருக்கும் பிடிச்சிருந்தது. இப்போ இந்த படத்தை ரீமேக் செய்ய போறாங்களாம். லப்பர் பந்து படத்தை பார்த்து ரசிச்ச பாலிவுட் சூப்பர் ஸ்டார் Shah rukh Khan இந்த கதையை ஹிந்தியில ரீமேக் செய்ய விரும்புறதா தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியா லப்பர் பந்து நடிகை சுவாஷிகா தான் நடிக்கணும்னு தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தை ரீமேக் செய்யறது குறித்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்காம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படத்தோட அப்டேட்காக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த சூப்பர் சிங்கர் சீசன் சிக்ஸ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா இருந்தவர் பூவையார். இவர் ஒரு கானா பாடகர். இவர் அட்லி இயக்கத்துல விஜய் நயன்தாரா நடிச்ச பிகில் படத்துல பாட்டு பாடி நல்லா வரவேற்பு பெற்றிருந்தாரு. அதுக்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல தளபதி விஜய், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிச்சு வெளியான படம் தான் மாஸ்டர். அந்த படத்துல இவரும் நடிச்சிருப்பாரு. இப்போ இவர் ஹீரோவா நடிக்க இருக்காரு. இந்த படத்தை ஜெயவேல் இயக்க இருக்காரு. இந்த படத்துக்கு ராம் அப்துல்லா ஆண்டனின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட அப்டேட் அடுத்தடுத்து வெளியாகும்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.